Hello friends, இந்த உலகம் முழுவதுமே மர்மம் சூழ்ந்துள்ளது அப்படின்னு சொன்னா கூட மிகையாகாது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாருமே தினந்தோறும் பல மர்மமான விஷயங்கள கடந்து வந்துகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் சரிக்குங்க, மர்மம் மர்மம்னு சொல்லி அந்த மர்மம்னா முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். மர்மம்னா இப்போ உங்க நண்பர் உங்ககிட்ட வந்து, நண்பா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேத்து நம்ம பக்கத்து வீட்ல இருந்த தாத்தா யாரோ சாகடிச்சிட்டாங்கடா, ஆனா எப்படின்னு தான் தெரியல. இதுல எப்படி அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல, இதுதான் மர்மம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல எப்படிங்கிற கேள்வி இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல அந்த மர்மம் தொடருது அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இன்றைக்கு இருக்கிற நவீன தொழில்நுட்பம் புதைந்தப்பட்ட உடலையே தோண்டி எடுத்து அதுல ஆய்வு செய்து என்ன நடந்திருக்குன்னு சொல்ற அளவுக்கு நம்ம தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இந்த மாதிரி தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கூட இன்று வரைக்கும் உலகத்துல சால்வ் பண்ணப்படாத அஞ்சு மர்மமான விஷயங்களை பத்தி நான் இன்னைக்கு வீடியோல உங்ககிட்ட சொல்ல போறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மர்மமான அஞ்சு விஷயங்கள்ல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓக் தீவு. ஓக் தீவு கண்டுபிடிக்கப்பட்டு சில ஆண்டுகள் தான் ஆன நிலையிலும் கூட பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மிகப்பெரிய கடற்கொள்ளையனா இருந்த கேப்டன் வில்லியம்ஸ் மிகப்பெரிய விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை மறைத்து வைத்துள்ளதுன்னு பல பேர் நம்பி பல கோடிகளை செலவு செஞ்சு இன்ற அளவுக்குமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி தேடிக்கிட்டு இருக்க போதும் இப்படி ஒரு பொருள் உண்மையிலே இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே மர்மமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜான் எஃப் கென்னடி அமெரிக்காவின் முப்பத்தைந்து அதிபராக இருந்தவர் தான் ஜான் எஃப் கென்னடி. இவரோட மரணம் உலகிலேயே மிகப்பெரிய மர்மமாக இன்றளவும் உள்ளது. என்ன கிங்கு, எத்தனையோ பெரிய தலைவர்கள் இறந்திருக்காங்க, இவரோட இறப்பு மட்டும் மிகப்பெரிய மர்மம் அப்படின்னு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். இவர் அமெரிக்காவோட அதிபராக இருக்கும்போது தான் நிலவுக்கு மனிதனை முதல் முதல்ல அமெரிக்கா அனுப்புனாங்க. இது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு டாபிக் மிக பெருசு ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றியும் நம்ம ஒரு வீடியோவில் கண்டிப்பாக பேசுவோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இவரோட மரணத்தை வந்து நான் ரொம்பவே மர்மம் அப்படின்னு சொல்கிறேன்னு. இவரை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் கூட இருந்த ஒருவராலேயே சுட்டுக் கொல்லப்படுறாரு. அப்படி சுட்டுக் கொண்டவரை வந்து போலீஸ் கைது செஞ்சிடறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவரையுமே வேறு ஒருவர் வந்து இன்னொரு இரண்டு நாட்களில் சுட்டுக் கொல்றாரு. இப்போ இதில் என்ன கேள்வி வருதுன்னா, ஜான் எஃப் கென்னடியை ஏன் இவர் சுட்டுக் கொண்டாரு, இவரை சுட்டுக் கொண்டவரை இன்னொருத்தர் ஏன் சுட்டுக் கொண்டாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாமே இன்னைக்கு வரைக்குமே மர்மமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இயேசு கிறிஸ்து இந்த உலகம் முழுவதும் பரவிய மதம் தான் கிறிஸ்தவம் என்று சொன்னால் கூட மிகையாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு உலக மக்கள் எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை தான் தங்களோட கடவுளாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. சரி கிங்கு, இதில் என்ன மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதில் என்ன மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஆய்வாளர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவோட வீட்டை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது வந்து அந்த டைமில் மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கிச்சு. ஏன்னா இயேசு கிறிஸ்துவோட முகம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் தகுந்தாற் போல் அவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து இவங்க இப்போ இவங்க தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்னால் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் இன்னைக்கு வரைக்குமே மிகப்பெரிய மர்மம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆர்க் ஆஃப் கன்வீனியன்ட் குருசேலம் அப்படிங்கிற நகரில் மூன்று முக்கிய மதங்கள் தோன்றின. அதில் கிறிஸ்தவம், இஸ்லாம், ஜுடாயிசம். சரி கிங்கு, இதில் என்ன மர்மம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆர்க் ஆஃப் கன்வீனியன்ட் தான் இதில் மர்மம் ஃப்ரெண்ட்ஸ். இது கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழில் குருசேலம் மேலே பெபிலான் இன மக்களால் வந்து தாக்கப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொரு சிலர் வந்து இது வந்து ஒரு புனிதமான இடத்துல இன்று வரைக்குமே பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இதில் தான் எல்லா மதங்களை பற்றின முக்கிய தகவல்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லி கூறுறாங்க. இது உண்மையிலே இருக்குதா இல்லை இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே மர்மமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
தொங்கும் தோட்டம். நம் சிறு வயதில் தொங்கும் தோட்டத்தை குறித்து நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கோம். அது பெபிலான் மக்கள் இருந்த இடத்துல இருக்கிறதா வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அப்படி பார்த்தா பெபிலான் இன மக்கள் இருந்தது தற்போது இருக்கும் ஈராக் பகுதியாகும். ஆனால் தொல்லியல் ஆய்வாளர்கள் பல ஆராய்ச்சிகள் செய்து இன்றளவிலுமே அப்படிப்பட்ட தொங்கும் தோட்டம் குறித்து எந்த ஒரு கண்டுபிடிப்புமே கண்டுபிடிக்கல. அதனால இந்த இருக்கிற தொங்கும் தோட்டம் உண்மையில இருக்குதா இல்லை இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே மர்மமான ஒரு விஷயமா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இப்போ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது மர்மத்தை பத்தி தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்ச அளவு அதை பத்தி பேசி சீக்கிரமா வீடியோ போடுறேன். இன்னும் ஒரு இதே மாதிரி மர்மமான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிஸ்ட்ரி கிங்.